முதல்ல யாரு ஃபைனலிஸ்ட் ஆனாங்கிறது முக்கியம் இல்ல, கடைசியில யாரு ஜெயிக்க போறாங்கிறது தான் முக்கியம். இந்த சீசனோட டைட்டில் வின்னரே நான் தான்.
இந்த வாரம் நம்ம அனைவருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம் சரிகமா ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினால் வந்துருச்சுங்க. வர சண்டே ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு லைவாக ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. இதில் நம்மளுடைய மஹந்தி வந்து நல்லா இது வரைக்குமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் வீக் அவங்க தான் சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட்டாக வந்திருந்தாங்க மஹந்தி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு யார் ஃபைனலிஸ்ட்டாக வர்றது பெரிய விஷயம் இல்லை, யார் லாஸ்ட்டாக வின் பண்ணுறது யார், அது நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் டைட்டில் வின்னர் ஆகுவேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மஹந்தி சொல்லியிருந்தாங்க. மஹந்தி இது வரைக்கும் நல்லாவே பாடல்லாம் சூப்பராக பாடுவாங்க. வாய்ஸு எல்லாருமே பாராட்டியிருக்காங்க, மஹந்தியோடைய வாய்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. எனிவே மஹந்தி வந்து இந்த டைட்டில் வின்னராக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மஹந்திக்கு all the best for title winner. அவங்களுடைய ஆசை நிறைவேறட்டும்.